ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம்னா rava dosa செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கப்பு ரவா, ஒரு கப்பு மைதா மாவு, ஒரு கப்பு அரிசி மாவு ஊற்றிட்டு அது கூட வந்துட்டு சீரகம், கருவேப்பிலை, இஞ்சி, தேவையான அளவு உப்பு, பச்சை மிளகாய், இது எல்லாத்தையுமே போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். ரவா தோசைக்கு வந்து நிறைய தண்ணி ஊற்றணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம்.
ம்.
தண்ணி ஊற்றி நல்லா தண்ணியை நல்லா கரைச்சி எடுத்துக்கணும்.
ம்.
நல்லா இந்த மாதிரி தண்ணியை மாவை கரைச்சி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் இந்த மாவை அப்படியே ரெஸ்ட் எடுக்க விட்டுறணும். பத்து நிமிஷம் சென்று பார்க்கலாம். பத்து நிமிஷம் சென்று ஓப்பன் பண்ணியாச்சு. ரவை நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து மாவு தோசை ஊற்றுறதுக்கு ரெடியாக இருக்குது. சட்டி காஞ்சிருச்சு. இப்போ தோசை ஊற்ற போகிறோம். Rava dosa ரெடி ஆயிடுச்சு. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். கொஞ்சோண்டு கார சட்னி அப்படி தொட்டுட்டு இந்த தேங்காய் சட்னியை போட்டு சூப்பராக இருக்குங்க. நிஜமாவே சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.